இனிய காலை வணக்கம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் பிரண்டை சட்னி, பிரண்டை சட்னின்னு சொல்லலாம். அது என்ன சொல்லிட்டு எல்லா தலையும் போட்டு அரைக்கிற இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி செய்கிறது. இப்போ இருந்தே சாப்பிட்டா தானே இந்த மூட்டு வலி இடுப்பு வலியில் கொஞ்சம் ஏதோ சப்போர்ட் பண்ணுங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை. அதனால் இது வந்து பிரண்டை, இது வந்து முடக்கத்தான் தலை, இது நாயுறிஞ்சாம்பூடு, இது செம்பூடு. எங்கடா இது செம்பூடு, இது அப்பக்கோவத்தலை. அவ்வளோதான். இதோட இன்னும் வந்து கொஞ்சம் கருவேப்பு தலையும் போட்டு எல்லாத்தையும் வணக்கி, சரி ஏதோ ஒரு வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி சமைச்சு கொடுத்து பார்க்கலாம். இப்போ இருந்தே ஓரளவுக்கு ஏதோ கொஞ்சமாவது நம்ம சாப்பிட்ற விஷத்துக்கு இது போய் கொஞ்சம் நமக்கு ஒரு மருந்தாக உதவுங்கிற ஒரு நம்பிக்கையில் செய்கிறோம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி தொடர்ந்து சமைச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம்.